வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் செயற்பாட்டாளர் பேராசிரியர் தோழர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை உலுக்கிய pollachi பாலியல் வழக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்பவே நான் உங்களை நேர்காணல் செஞ்சிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு சம்பந்தமா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து இன்னைக்கு வெளியாகி இருக்கு. முதல்ல அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஒன்பது பேரும் குற்றவாளிகள் அப்படின்ற தீர்ப்பை கோவை மகளிர் நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஐந்து ஆயுள் தண்டனை, நான்கு ஆயுள் தண்டனை, மூன்று ஆயுள் தண்டனைன்னு அந்த குற்றத்தை செய்தவர்களுடைய அந்த ஏ ஒன் யாரு, ஏ டூ யாரு அப்படின்றதன் அடிப்படையில வழக்குகளை வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஆயுள் தண்டனைக்கு மேலதான் வாங்கிருக்காங்க. எல்லாரும் சிலர் வந்து ஒரு இரண்டு மூன்று பேர் ஒரு ஆயுள் தண்டனை வாங்கியிருக்காங்க, சிலர் இரண்டு ஆயுள் தண்டனை, அதிகபட்சமாக ஐந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு சிறையில இருக்கணும் சாகும் வரை அப்படின்ற அளவுல கூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். சமூக செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக இந்த வழக்கை உற்று கவனித்து கொண்டிருந்த பலரும் தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்புக்கு கண்டிப்பாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க, இது மிகவும் வரவேற்கத்தக்க தீர்ப்புன்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை நடத்திய அந்த பெண்கள் யாருமே பிறர் சாட்சியாக மாறாம இந்த வழக்கு முழுமைக்கும் இருந்து அந்த குற்றவாளிகள் இன்னைக்கு தண்டிக்கப்படுவதற்கு காரணமாக அமைஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வழக்கினுடைய தன்மை என்ன, எப்படியெல்லாம் நடந்தது, அந்த காலகட்டம் என்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். சோ முதல்ல இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். ஆஹ் சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்றது ரொம்ப முக்கியமான இடமா நான் பாக்குறேன். ஒரு குற்றவாளி ஒரு மிஞ்சி போனா ஆயுள் தண்டனை ஏழு ஆண்டுல இருந்து பதினாலு ஆண்டு வரைக்கும் உள்ள இருப்பாங்க. அப்புறம் வெளியே வந்து அவங்க வழக்கம் போல அவங்க வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனா பெண்கள் மீது கை வைத்தால், கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தால், தொடர் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தால் ஆயுள் முழுக்க உள்ள இருக்கணும்ன்ற ஒரு அச்சத்தை குறைந்தபட்சமாக இந்த தீர்ப்பு உருவாக்கி இருக்கும். நிச்சயமா பாதிக்கப்பட்டவர்களுக்கும் களத்தில் நின்று போராடிய நம்மை போன்றவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பாகவும், ஒரு நம்பிக்கை தரக்கூடிய தீர்ப்பாகவும், அரசியல் சாசன சட்டம் உயிர்ப்போடு இருக்கிறது என்கிற ஒன்றாகும்னா நான் இதை பாக்குறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்புகள் ஆஹ் அது இந்த காலகட்டத்துல பல் பெண் குழந்தைகள் மீதான தீர்ப்புகள் எல்லாம் வேற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நீங்க ஆடைக்கு மேல கை வச்சீங்கன்னா அது பாலியல் குற்றத்துல வராது, போக்சோல வராது. ஆஹ் பதினெட்டு வயசு கீழே இருக்கிற ஒரு பொண்ணை பாலியல் வல்லுறவு செய்தவரை பார்த்து நீங்க கட்டிக்கிறீங்களா அந்த பொண்ணை, இந்த பொண்ணை நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனையிலிருந்து தப்பிக்கலான்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருந்த பாப்டேவே தன்னுடைய வழக்குல அப்பயே கேட்டவர். அப்ப தீர்ப்புகள்லாம் இப்படி மாறி வருகிற போது, பெண்களுக்கு எதிராக வருகிற போது, தீர்ப்புகள் பெண்களுக்கு எதிரான பார்வையை கொண்டிருக்கிற போது, தமிழ்நாட்டுல இப்படியான ஒரு தீர்ப்பு என்பது ஆகச்சிறந்த தீர்ப்பாக நான் பாக்குறேன். உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிற அல்லது வலிமையோடு இந்த பிரச்சனை எதிர்கொண்டிருக்கிற பெண்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன்.
ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இதை இன்னும் விரைவா விசாரிக்கணும், இந்த நீதிமன்றத்துக்கான தனியான பொறுப்பெடுத்துக்கிட்டு வேலை பார்த்த திமுக அரசினுடைய ஒரு பெரிய தொடர் வேலையும் இதுக்கு ஒரு காரணம் நான் பாக்குறேன். ஆஹ் ஒட்டுமொத்தமா களத்துல நின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போராடுச்சு. இதுல சுந்தரவல்லியோ ஒரு பத்து பேரோ அப்படி இல்ல. ஆஹ் முதல்ல இந்த வழக்குக்காக கதறிட்டாங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்.
அண்ணா விட்டுருங்கண்ணான்னு சொல்ற அந்த ஆடியோ வந்து வெளியே வந்துச்சு.
அதுதான் அதுதான் நீங்க ஆக்சுவலா இந்த வழக்கு வந்த உடனே முதல்ல களத்துல நின்னு அங்க உட்கார்ந்து போராடினது அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம். அவங்கதான் இதை கையில எடுக்கிறாங்க. அவங்க எடுத்து போராடும் போது பெரிய ஊடக வெளிச்சம் இல்ல. அதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க Nakkheeran ல இந்த வீடியோ வெளி வந்த உடனே ஈரக்குலையா அருந்து போச்சு பெண்களுக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும். எல்லாரும் ரோட்டுக்கு வந்தாங்க. உண்மையிலேயே நீங்க சென்னையில திருவல்லிக்கேணியில பாத்தீங்கன்னா சாமானிய குடும்பத்துல இருந்து எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்தார்களோ அது போல பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் வந்து நின்னதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. தொடர் போராட்டங்கள் நம்ம நடத்தணும். அப்ப இந்த ஊடக வெளிச்சத்திற்கு வந்த உண்மையில Nakkheeran உக்கு ஒரு பாராட்டு சொல்லணும். இந்த கேஸ் எவ்வளவு முக்கியமானது, இந்த கேஸ மூடி மறைக்க பார்த்த அதிமுகவுக்கு ஒரு வெடி வச்ச ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ நான் நம்புறேன். அதுக்கப்புறம் எவ்வளவோ அராஜகம் பண்ணியும் இந்த வழக்கை தொடர்ந்து கையில் எடுத்துட்டு போன அமைப்புகள், மக்கள், அரசு, எதிர்கட்சியா இருந்த திமுகவும் அன்னைக்கு நிறைய போராட்டங்கள் பண்ணாங்க. இவங்க எல்லாருக்கும் கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி என்று பாக்குறேன். தமிழ்நாட்டுல இதுக்கு மேலும் இது போன்ற குற்றங்கள் நடக்காம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு யோசிக்க வைக்கிற ஒரு இடமாவும் நான் இந்த இதை பாக்குறேன்.
அதிமுகவினுடைய ரோல் அப்படின்றது என்னவாக இருந்தது, அதுதான் ரொம்ப முக்கியம் இந்த வழக்குல. அப்போ இதை ஒழுங்கா விசாரிக்கல, வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க. அதிமுகவினுடைய நிர்வாகிகள், அந்த அம்மா மன்ற நிர்வாகி, எம்ஜிஆர் மன்றம்லாம் இருக்கும், அந்த மாதிரி நிர்வாகிகள் அதுக்குள்ள இருக்காங்க. இதுல இன்னைக்கு தண்டனை வாங்கியிருக்கக்கூடிய சிலர்ல கூட அந்த நிர்வாகிகள் இருந்திருக்காங்க, அவர்களுடைய நண்பர்கள். அப்புறம் அப்போது அமைச்சர்களாக இருந்த தற்போது எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் கொங்குல இருக்கக்கூடிய இவங்களுடைய பெயர், அவங்களுடைய ஃபேமிலி பேர், இப்படி நிறைய அடிபட்டதை பார்க்க முடிஞ்சது. ஒரு பாராமுகமாக தான் அதிமுக இந்த கேஸை வந்து பட்டும் படாமல் தொடாமல் இவ்வளவு எதிர்ப்பு இருந்தும் கூட அதுல எஃப்ஐஆர் பதிவு செய்யறதுல இருந்து பல விஷயங்களை தாமதம் ஏற்படுத்தப்பட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச அந்த டைம்ல ஏதோ ஒரு இந்த வழக்கு சம்பந்தமா போனவங்கள ஒரு போலீஸ் அறவிட்டாருன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருத்தர் ஒரு போலீஸ் வந்து அடிச்ச அந்த காட்சியெல்லாம் கூட வெளியானது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கை அதிமுக எப்படி கையாண்டுச்சு, அதிமுக அப்படி கையாண்டதற்கான காரணம் என்ன?
முதல்ல இந்த வழக்கு பெண் குழந்தைகள் பாலியல் வல்லுறவுக்கு சுரண்டலுக்கு ஆளான வழக்கு. அப்ப இது யார் விசாரிக்கணும்? ஒரு பெண் காவல்துறை அதிகாரி விசாரிக்கணும். ஆனா அங்க அப்படி இல்லை. எடுத்த உடனே ஒரு ஆண் தான் விசாரிக்கிறார்.
ஆண் காவல்துறை அதிகாரி விசாரிக்கிறார். இதுல எஸ்பியா வந்தவர் யாருன்னா பாண்டியராஜன். இந்த பாண்டியராஜன் யார் அப்படின்னா, டாஸ்மாக்கு எதிராக தன்னெழுச்சியாக அன்னைக்கு பெண்கள் போராடிட்டு இருந்தாங்க. தன்னெழுச்சியா பெண்கள் போராடி கொண்டிருக்கிற போது ஒரு பெண்ணை காதுல அரைஞ்சு, செவல்ல அரைஞ்சு அந்த பெண்ணுடைய காது கேட்கும் திறனே இல்லாம போச்சு அந்த அம்மாவுக்கு. அப்படி ஒரு போராட்டத்தை ஒடுக்குவதற்காக பெண்கள் மேல கை வச்ச அந்த வீடியோ வந்து கண்டனத்திற்கு ஆளான ஒருத்தர் தான் அங்க எஸ்பியா போறாரு. இந்த எஸ்பி போய் என்ன பேசுறாரு மக்கள்கிட்ட அப்படின்னா, இந்த வழக்கு போயிருச்சு, இந்த வழக்கு கொடுத்த உடனே அவர் சொல்றாரு, நாலே நாலு வீடியோ தான் வந்துச்சு. ஆக்சுவலா அந்த கேஸ கொடுத்த அந்த தம்பி இருக்காரு இல்லையா, அவரு நான் ஐம்பது வீடியோக்களை பார்த்திருக்காரு. ஐம்பது வீடியோக்களோட தான் அந்த போனை பறிமுதல் பண்ணி கேஸ் கொடுக்குறாரு. அந்த கேஸ் கொடுத்த தம்பியுடைய தங்கை தான் முத முதல்ல வாய் திறந்து இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை வெளியே கொண்டு வந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா நடந்திருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. இந்த வழக்கு தொடுப்பதற்கு முன்பே ஏழு எட்டு வருஷமா இது நடந்துட்டு இருந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், அந்த காலகட்டத்துல ஏழுக்கும் மேற்பட்ட பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எந்த காரணமும் இல்லாம, குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம திடீர்னு ஏழு பேர் தற்கொலை பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி இந்த பசங்க அயோக்கியத்தனமா இந்த பெண்களை மிரட்டி பாலியலா கைமாத்தி விடக்கூடிய ஒரு அயோக்கியத்தனத்தை செய்யறதுக்கு இவன் வந்து தனியா வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணி வச்சிருந்தான். இதெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு போய் கொடுத்துருக்கான் அந்த பையன். கம்ப்ளைண்ட் கொடுத்த தம்பி உண்மையிலேயே அவரைத்தான் முதல்ல பாராட்டி ஆகணும். தான் தங்கச்சி, இந்த சமூகம் என்ன பார்க்கும், இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு இத்தனை பெண்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட முன்னூறு பெண்களுடைய வாழ்க்கை அதுக்குள்ள வந்திருக்கு. அப்போ இவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான், இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு போய் கொடுத்தாரு பாருங்க. இந்த சமூகத்துக்கு பயப்படாம, இந்த சமூகம் ஏசுன்றது பயப்படாம, வருங்காலத்துல நம்ம தங்கச்சிக்கு பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் யோசிக்காம தைரியமா கொடுத்தா அந்த தம்பியை தான் முதல்ல நம்ம பாராட்டணும் ஒண்ணு. ஆனா கூச்ச நாச்சமே இல்லாம அந்த எஸ்பியா இருந்த இந்த பாண்டியராஜன் என்ன பண்ணாருன்னா, அந்த குழந்தையுடைய பேரை வெளியே சொல்றாரு. அயோக்கியத்தனமா இல்ல, அசிங்கமா இல்ல, ஒரு எஸ்பியா இருந்துகிட்டு வாய் தவறி சொல்லிட்டேன் அப்படின்னாரு. இப்ப கூட நீங்க இந்த பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு இஷ்யூல ஒரு அந்த முதல் காப்பி எஃப்ஐஆர் அந்த குற்றப்பதிவு காப்பி வெளியாச்சு. அது எப்படி வெளியாச்சு? ஒன்றிய அரசு அதை வந்து புதிய சட்டத்திற்கு மாத்துறதுக்கு அவங்க கையில தான் அவ்வளவு இருந்துச்சு. அதுல மாத்தும் போது மாறினதுவே இவங்க அவ்வளவு தூரம் பேசுச்சு இந்த அதிமுக கூட்டம். இன்னும் சொல்ல போனா உருண்டாங்க போய்.
நிர்மலா பெரியசாமி எல்லாம் அப்படியே கதறி கண்ணீர் விட்டாங்க. ஆனா இந்த போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருந்த போது அந்த கும்பல்லாம் எங்க இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியல. கூச்சமே இல்லாம வேண்டுமென்றே யாரும் வந்து இந்த பாலியல் வழக்குக்குள்ள வரக்கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது, யாரும் வழக்கு தொடுத்துடக்கூடாது, மீதம் இருக்கிறவங்களுக்கு தைரியம் வந்துடக்கூடாது என்பதற்காகவே வேண்டுமென்றே அந்த குழந்தையோடைய பேரை வெளியே சொல்லி, அவங்க படிக்கிற காலேஜ் பேரை வெளியே சொல்லிட்டு நான் தெரியாம உளறிட்டேன் அப்படின்றாரு ஒரு எஸ்பி. நீங்க ஒரு போலீஸ்காரர் உளரலாம், ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்சு கூட உளரலாம், ஒரு எஸ்பிக்கு பொறுப்பு வேணாம், சட்டம் தெரிஞ்சிருக்க வேண்டாம், இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் அன்னைக்கு அதை பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறமும் இந்த அதிமுக கும்பல் பேர் இருக்குல்ல, அன்னைக்கு பொள்ளாச்சி ஜெயராம் அவர்கள் பேர் அடிபடுது, அவங்க பசங்க ரெண்டு பேர் பேர் அடிபடுது, அதிமுகவுல இருக்கிறவங்க பலருடைய பேரும் அடிபடுது. அவங்கள வந்து ரொம்ப ரெண்டு வருஷம் தற் பாதுகாத்து வச்சுக்கிட்டாரு. இந்த அருளானந்தம்ன்ற பையன்லாம் அதிமுகவினுடைய மாணவருடைய பொறுப்பாளரா இருக்காரு, அவர் இந்த கேஸ்ல குற்றவாளி. இவங்களெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கிட்டு வெறும் நாலே நாலு வீடியோ தான் இருந்தது, அதனால ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அதுல சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னு எஸ்பி கொடுத்த பேட்டி இன்னைக்கு இருக்கு. நீங்க சமூக வலைத்தளத்துல தேடினாலோ அல்லது கூகுள்ல தேடினாலும் இன்னைக்கு கிடைச்சிரும். அவ்வளவு கேடு கட்டத்தனமா அந்த பேட்டியை கொடுத்தாரு. ஆக இந்த கேஸை எப்படியாவது மூடி மறைக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய ரோலு. ஆனா தொடர்ந்து நாம போராடணும். களத்துல நின்னு அடிச்ச அடி இந்த அதிமுக அரச கதற விட்டதுல வேற வழியே இல்லாம சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க. சிபிசிஐடிலயும் நம்ம வந்து திருப்தி கொள்ளல, ஏன்னா அது தமிழ்நாடு அரசினுடைய கீழே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீங்க குற்றவாளிகளை மறைச்சிருக்கீங்க, குற்றவாளிகளை கைது செய்ய கூட நீங்க பயப்படுறீங்க. வெறும் நாலு வீடியோ தான் இருந்துட்டு பொய் சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்க அதை ரெக்கவர் பண்ணும் போது எக்கச்சக்க வீடியோ மாட்டிருக்கு. அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாத்துனாங்க. இந்த சிபிஐக்கு மாத்தின பிறகுதான் இந்த அதிமுக கும்பல் அரெஸ்ட் செய்யப்பட்டது. அந்த மூணு பேரு கடைசி அரெஸ்ட் செய்யப்பட்டது சிபிஐக்கு மாத்தின பிறகுதான். சிபிஐ தான் சயின்டிபிக்கா அந்த கேஸ அட்டன் பண்ணிருக்காங்க. எனக்கே ஆச்சரியம், சிபிஐ எல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த கேஸ்ல கூட பெருசா நியாயம் வர கிடைக்காதோ அப்படின்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா பாஜக எல்லா புலனாய்வு அமைப்புகளையும் ஒரு ஒண்ணுமே இல்லாம நீர்த்து போக வைத்திருக்கிறது. அப்படின்னும் போது இது மட்டும் எப்படி பண்ணுவாங்கன்னா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா ரொம்ப அழகா கொஞ்ச நாள் ஆற போட்டு கொஞ்ச நாள் வேலையே பார்க்காம அப்படியே போட்டிருந்தா கூட கொஞ்சம் அந்த திமுக அரசு, இந்தியா கூட்டணி போன்றவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. அது கொஞ்சம் வேகமா வேலையை பார்த்திருக்கு இந்த நாலு வருஷத்துல. அதுல நீங்க முக்கியமா பார்க்கலாம் அப்படின்னா இந்த வழக்கை பொறுத்தவரையும் கைப்பற்றப்பட்ட செல்போன்களை வச்சு அழிக்கப்பட்ட வீடியோஸ் எல்லாம் எடுத்தாங்க. வீடியோஸ் எடுத்து வீடியோக்குள்ள இருக்கிற பெண்கள் யாருன்னு ஐடென்டி பண்ணி அவங்கள ரகசியமா தொடர்பு கொண்டு சில பேர் வந்து குடும்பத்துல இருக்கிறாங்க, வீட்டுல யாருக்குமே தெரியாத அவங்க ஃபேமிலி லைஃப் வீணா போகும். அப்படி எல்லாத்தையும் பார்த்து யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இந்த பெண்களை ஒரு எட்டு பெண்களை வந்து தொடர்பு கொண்டு தைரியம் கொடுத்து கவுன்சிலிங் கொடுத்து நாங்க வந்து உங்க கூட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அத்தனை விவரங்களையும் பாதுகாப்பா வச்சுக்கிட்டு அவங்க கொடுத்த வாக்கு மூலம் தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நின்று பேசியிருக்கு. இன்னொன்னு, ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தாண்டிடுச்சுன்னா நமக்கே வந்து ஒரு இந்த கேஸ் மேல ஒரு நம்பிக்கை இல்லாம போயிரும். என்னங்க நம்ம கோர்ட்டு கோர்ட்டு போயிட்டு இருக்கோம், ஃபேமிலியில பிரச்சனை இருக்கும், சில சமயத்துல ஃபேமிலி அதை சுட்டி காட்டி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம அவமானப்படுத்தக்கூடும். இப்படி எல்லாத்தையும் தாண்டி அந்த பெண்கள் அங்க வந்து நின்னு சாட்சி வந்து பிறழ்ந்துடாம அடிச்சு ஆடினதுனாலதான் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தற்கொலை பண்ணிக்கிட்ட பெண்கள் பின்னாடி இருக்கிற காரணங்கள் பார்க்கப்படாமலே விட்டுருச்சு, இங்கேயும் பார்க்கப்படலன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. சோ இந்த வழக்கை பொறுத்தவரையும் அதிமுக அதிமுகக்குள்ள இருந்த மாணவர் அணியினுடைய தலைவர்களை காப்பாற்றுறதுக்காக எல்லா உள்ளடி வேலையும் ரொம்ப அசிங்கமா வெளிப்படையா செஞ்சாங்க. அதோட மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய அன்பு அந்த மணி இந்த மணின்னு ஒரு அஞ்சாறு அதிமுக மணிகள் திரியிறாங்கல்ல, அந்த அஞ்சாறு அதிமுக மணிகளோடு இருக்கிற புகைப்படங்கள்லாம் வெளியே வந்த பிறகும் கூட அவங்களை அரெஸ்ட் பண்ண முடியல. அப்போ அவ்வளவு பாதுகாப்பு அரணாக இந்த குற்றவாளிகளுக்கு அதிமுக அப்ப இருந்தது. அப்ப தொடர்ந்து நம்ம செஞ்ச போராட்டங்கள் தான், மக்களினுடைய குரல் தான் இந்த நீதியை நோக்கி இந்த வழக்கை எடுத்துட்டு வந்திருக்குன்னு நான் பாக்குறேன். சோ இன்னைக்கு கூச்சமே இல்லாம ஐயா எடப்பாடியார் சொல்லியிருக்காரு, நாங்க சிபிஐக்கு மாத்துனதுனாலதான் நீதி கிடைச்சிருக்குன்னு. எனக்கு உண்மையிலே அதெல்லாம் சிரிக்கவா அழுகவான்னு தெரியல. ஏன்னா இந்த குழந்தைகளுடைய கண்ணீர், அந்த குழந்தையுடைய கதறல் இன்னமும் காதுக்குள்ளேயே ஒலிச்சிட்டு இருக்குங்க. ஒரு அம்மாவா எனக்கு இப்பவும் நினைவு இருக்கு. அண்ணா உங்களை நம்பிதானே நான் வந்தேன், நீங்க பெல்ட்டால அடிக்காதீங்கன்னா, அண்ணா என் லெக்கின கழட்டாதீங்கன்னா, நான் அந்த குழந்தை கத்துன கதறல் இன்னுமே என் காதுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. சோ இந்த இவ்வளவு கேடு கட்டத்தனமா ஒரு ஆட்சியை நடத்திட்டு இன்னைக்கு வந்து எங்களாலதான் ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்றதுக்கு edappadi palanisamy அவர்கள் வெக்கப்படணும்.
யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேம்பெயின் எனக்கு தெரிஞ்சு திமுக ஆட்சி வந்த பிறகு திமுக எதிர்த்து மிக கடுமையாக எதுல அரசியல் செஞ்சாங்க அதிமுக அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், யார் அந்த சார் அப்படின்ற அந்த கேம்பெயின் பண்ணது, சட்டமன்றத்துக்கு அதுல கருப்பு சட்டை போட்டு அதுல யார் அந்த சார்ன்ற வாசகத்தோட வந்தது, அதை ட்ரெண்ட் பண்ணிட்டே இருந்தது, இந்திய அளவு ட்ரெண்டிங் ஆக்குனதுன்னு இதை தான் பயங்கரமா பண்ணாங்க. பட் இன் ஜெனரல் பெண்கள் சேஃப்டி மீது அக்கறை இருக்கா அப்படின்னு கேட்டா பொள்ளாச்சி வழக்கு ஒரு உதாரணமாக கண் முன்னாடி வந்து நிக்குது. இது ரெண்டையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதுதான் தோழர், அதிமுக ஆட்சியில தொடர் பெண்கள் மீதான பாலியல் வல்லுறவுகள் நடந்தது. நிறைய பேர் மறந்துருப்போம், ஏன்னா ஆட்சி மாறி நாலு வருஷம் ஆயிப்போச்சு. நீங்க கன்னியாகுமரியில ஒரு பையன் மாட்டினார் தெரியுங்களா, காசின்னு, ஹார்ட் விட்டுட்டு போனான் தெரியுங்களா, ஹார்ட் விட்டுட்டு போனான் அப்படி.
ஆமா,
பத்திரிகையாளர்களை பார்த்து அந்த காசின்ற பையன் ஹார்ட் விட்டுட்டு போனான். அந்த பையன் வழக்கும் அதிமுக பீரியட்ல வந்த வழக்கு தான். அதுலயும் பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அதுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுல ஒரு மருத்துவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் அந்த பையன் உள்ள போயிருக்கான். சரிங்களா? இது ஒரு பக்கம் தோண்ட தோண்ட அதுவும் மர்மமா இருந்துச்சு. அதே காலகட்டத்துல ரா ராமநாத ராமநாதபுரம் ராமநாதபுரத்துல ஒரு வழக்கு, ஒரு ஐந்து பெண்களை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து அதையும் வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு ஒரு அராஜகம் பண்ணாங்க. இது எல்லாம் எந்த காலத்துல நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? எடப்பாடியாருடைய காலத்துல நடந்த வழக்குகள், அதிர வைக்கக்கூடிய வழக்குகள். இதை தாண்டி ஏழு வயது குழந்தை குப்பை கொட்ட போன குழந்தை எரிஞ்சு பாதி உடம்பு கிடக்கு. ஏழு வயது குழந்தை பக்கத்துல விளையாண்டுட்டு இருந்த பிள்ளை செத்து கிடக்கு. ஆறே ஆறு வயசான ஒரு குழந்தை, அந்த குழந்தை மின்சாரம் ஏற்றி திண்டுக்கல் பழனி பக்கத்துல கொலை செய்யப்படுறான். இப்படி நான் நூறு வழக்க சொல்ல முடியுங்க எனக்கு. ஏன்னா நான் அந்த காலகட்டத்துல களத்துல நின்று நான் போராடிட்டு இருந்த ஆட்கள். ஆனா அவங்க யாரையுமே கைது பண்றதுல அவ்வளவு சுணக்கம் காட்டியது அன்றைய இருந்த எடப்பாடியார் அரசு. ஒரு பெரிய சுணக்கத்தை காட்டி நம்ம போராடின பிறகு ஒரு வாய்ப்பு உருவாகும். போராடி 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 கைது பண்ண வச்சாங்க. ஆனா அவங்கதான் சொன்னாங்க, இந்த நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வழக்கு, அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், அதுல நம்ம மாற்று கருத்தே இல்ல. அந்த பொண்ணுடைய விவரங்கள்லாம் வெளியானதுக்கு கடுமையான கண்டனங்களை நாம தெரிவிச்சோம், மாற்று கருத்து இல்ல. குற்றவாளியை உடனடியாக கைது பண்ணணும், போராட்டம் நடத்தணும், அதுலயும் நம்ம மாறல. ஆனா திமுக அரசுக்கும் அதிமுக அரசுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் எனக்கு அது பிரச்சனை கிடையாது. நான் களத்துல பத்து இருபது வருஷமா நின்னுகிட்டு இருக்கிற ஆளு, அதனால நான் சொல்றேன். ஒரு வேறுபாடு என்ன தெரியுது அப்படின்னா, குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க உடனடியா. இதுதான் முதல்ல தேவைப்படும். குற்றத்தை தடுக்கிறது அடுத்த கட்ட வேலை, கட்டாயம் அதை செய்யணும், அதை நோக்கி நம்ம பயணிக்கணும், அதுக்கான வேலைகள் பார்க்கணும். ஆனா குற்றவாளிகளை உடனே கைது பண்றது இருக்குல்ல, அது வந்து இங்க பார்க்க முடிஞ்சுச்சு. உடனே இந்த இது அண்ணா யூனிவர்சிட்டியோடைய அந்த குழந்தையுடைய பாலியல் சுரண்டலுக்கான அந்த குற்றவாளியை உடனே கைது பண்ணாங்க. ஒரு குழந்தை, ஒரு எம்எல்ஏவுடைய மகன் மருமகள், அவங்க ரெண்டு பேரால தாக்கப்பட்டாங்க. வீட்டு வேலை செஞ்சா பத்து பதினேழு பதினெட்டு வயசு குழந்தை வந்து தாக்கப்பட்டாங்க. தாக்கப்பட்ட உடனே எம்எல்ஏ எம்எல்ஏ பையன் எல்லாம் பாக்கல, தூக்கி உடனே தூக்கி உள்ள போட்டாங்க. ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போட்டாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் காலையில ஒரே நேரத்துல ஏழு இடத்துல செயின் அத்துட்டு உடனே குற்றவாளிகள் எஸ்கேப் ஆகுறாங்க பிளைட்ல. உடனடியா எந்த பக்கம் போறாங்கன்னு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் கட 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 கடன்னு செக் பண்ணி ஒரு மூன்றரை மணி நேரத்துல பிளைட்ல ஏறி போய் கைது பண்ணிட்டு வர்றாங்க. இங்க பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பக்கம் ஒரு சம்பவம் நடக்குது.
வெட்டி தன்னுடைய, அவர் வந்து ஒரு ரவுடி தான், ஒரு போலீஸ் இதுல போய் கையெழுத்து போட்டு வர்றாரு. வரும்போது அவரும் அவர் இணையர் வரும்போது அவங்க ஒய்ஃப் கண்ணு முன்னாடியே வெட்டிட்டாங்க. இது நடந்து தகவல் போய் மூணாவது மணி நேரத்துல சேசிங்ல போய் பிடிச்சாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னமும் குறைக்கணும். தமிழ்நாட்டுல குற்றம் நடக்குதா? ஆமா நடக்குது, அதை குறைக்கணும். தலித்துகள் மேல தாக்குதல் நடக்குதா? ஆமா நடக்குது, அதை குறைக்கணும். ஒப்பீட்டளவுல பிற மாநிலங்களை விட இது கம்மியா இருக்கா? ஆமா கம்மியா இருக்கு. அதுக்காக நம்ம பெருமை கொண்டாட முடியாது. இது குறைக்க வேண்டிய அவசியம் இருக்கு, தேவை இருக்கு. ஆனா இந்த எடப்பாடியார் ஆட்சியை விட, சார் யார் சார் அந்த சார் அப்படின்னு கேட்ட இந்த கும்பலுடைய ஆட்சியை விட இன்னைக்கு உடனடியாக தீர்ப்பு, உடனடியாக கைது, உடனடியாக அவங்கள தூக்கி ஜெயில போட்டு கடுமையான தண்டனை கொடுப்பது, குண்டாசுல போடணுமா குண்டாசுல போடுறது, இதெல்லாம் நடந்துச்சு. நீங்க ஒண்ணு ஞாபகம் ம- மறந்திருக்க கூடும், பள்ளிக்கூட குழந்தைகள் மீதான பாலியல் வல்ல அத்துமீறல்கள் தொடர்ந்து நடந்துச்சு. ஒரு பெரிய பள்ளிக்கூடம் சென்னையில பத்மசேஷாத்ரின்னு ஒரு பள்ளிக்கூடம், கை வைக்க பயந்தானுங்க. ஆனா திமுக அரசு வந்த உடனே உடனே வாத்தியார்கள் அத்தனை பேரையும் தூக்குனாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பாத்தீங்க அப்படின்னா பல பள்ளிகள்ல குழந்தைகள் மீது நடந்த பாலியல் அத்துமீறல்கள் உடனடியா உடனடியா தூக்கி உள்ள போட்டாங்க. ட்ரெயினரு, அதாவது கராத்தை சொல்லி கொடுக்கிறவரு, எனக்கு தடகள போட்டி சொல்லி கொடுக்கிறவரு, ட்ரைனிங் கொடுக்கிற அந்த மாஸ்டர்ஸ் பண்ண தப்பு உடனே தூக்கி உள்ள போடு. சோ இதெல்லாம் நடந்துச்சு, மாற்றமே இல்லை. ஆனா நீங்க பா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது துரிதமாக குறைந்தபட்ச நீதி தண்டனை கிடைக்கிற ஒரு சோர்ஸ் வச்சிருக்கு திமுக அரசு. நாங்க இன்னும் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நாம நல்லா வளர்றோம் பொருளாதாரமா, நம்ம தான் நெருக்கி பத்து சதவீதம் வந்துட்டோம், இந்தியாவில நம்ம தான் முதலிடம், எல்லா தளங்களும் நம்ம முதல்ல வந்துட்டோம். ஆனா பெண் குழந்தைகள் மீதான பாதுகாப்புக்கு கூடுதலா இன்னும் பொறுப்பெடுக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டுகோள் வைக்கிறோம். இன்னமும் குறைக்கிறது தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறத உடனே பிடிக்கிறீங்க, இன்னமும் குறைப்பதற்கு ஒரு அதற்கான அடிப்படையான வேலைகளை நம்ம செய்யணும். அந்த காலத்துல வந்து திலகவதி ஐபிஎஸ் இருந்தாங்க. இந்த திலகவதி ஐபிஎஸ் வந்து ஒரு வேலை பார்த்தாங்க. காவல்துறையில் இருப்பவர்களுக்கு பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அப்போ பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜ் படிக்கும் போது, அப்போ வந்து நான் அப்போ ஆக்டிவிஸ்டா இருந்ததுனால நான் போய் வகுப்படுத்திருக்கேன். அந்த இன்னைக்கு திரும்ப அதை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா காவல்துறை ஒரு குற்றத்தை எப்படி பாக்குறாங்க, ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவங்களை எப்படி பாக்குறாங்கன்ற பார்வையை உருவாக்கணும்னா பெண்கள் குறித்த பார்வையை காவல்துறைக்கு உருவாக்குறதுக்கான பயிற்சியை, புத்தொழி பயிற்சியை திரும்ப கொடுக்கணும். மாதர் சங்கங்கள் இவங்களெல்லாம் அழைச்சு மாற்று என்ன அப்படின்னு யோசிக்கணும். இதெல்லாம் செய்யணும், கூடுதலா சமூகமும் பொறுப்போட நடந்துக்கணும். இதெல்லாம் செஞ்சோம்னா ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நம்ம நடக்கலாம். எனக்கு தொடர் அரசியல்ல நான் இருக்கிறனால நான் பார்த்து எடப்பாடியார் ஆட்சியை விட ஆயிரம் மடங்கு பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி தோழர், ரொம்ப விரிவா பேசியிருக்கோம். சமூகம் அந்த படியை எடுத்து வைக்குதான்றதை பார்ப்போம். இன்றைய தான் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு பல முக்கியமான தகவல்களை கொடுத்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.